Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம்.
சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, வரக்கூடிய 2025 மே மாதம் 11ஆம் தேதி குரு பகவானினுடைய பெயர்ச்சியானது நடக்குதுங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு 2ஆம் பாவத்திலேருந்து 3ஆம் பாவத்துக்கு குரு பகவான் பெயர்றாரு. அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போறாருங்க. மிதுன ராசி அப்படிங்கிறது காத்து ராசி. அந்த காத்து ராசியில குரு பகவான் ஒரு வருடத்திற்கு மேல இருந்து நமக்கு வந்து பலாபலன்களை தராரு. இந்த குரு பகவானினுடைய பயிற்சி காலத்துல எப்படி உங்களுடைய ராசிக்கு பலன்களை வழங்க போறார் அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். பொதுவாகவே இந்த குரு பகவானை பத்தி நம்ம நிறைய விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. குரு பகவான் அப்படிங்கிறது வானமண்டலத்தை, அதாவது இந்த மேருமலையை அவர் சுற்றி வருவதற்கு பார்த்தீங்கன்னா சரியாக 12 வருடங்கள் ஆகும். அந்த ஒவ்வொரு வருடமும் சரியாக ஒவ்வொரு ராசியை அவர் கடந்து கடந்து போயிட்டு இருப்பாருங்க. அந்த வகையில் வந்து இப்போ இந்த மே மாதம் 11ஆம் தேதி 2025 குரு பகவான் ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்றாரு. இந்த பெயர்ச்சி காலத்துல 12 ராசிகளுக்கும் ரொம்ப ஒரு அற்புதமான பலன்களை தர்றதுக்கு இருக்கார். பொதுவாக சொல்லணும்னா காலபுருஷத்துக்கு 3ஆம் பாவம் அப்படிங்கிறதுனால உலகத்துல வந்து இந்த வலிமைக்கும், அதாவது யார் வலிமைசாலி அப்படிங்கிற மாதிரியான சில போட்டிகள் நாடுகளுக்குள்ளே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காற்றினுடைய தன்மையில போறதுனால பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக சொல்லணும்னா சூறாவளி மாதிரியான விஷயங்கள், வாயு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள், இதிலெல்லாம் கொஞ்சம் சீற்றங்கள், இயற்கை சீற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதிலெல்லாம் மக்கள் கவனமாக இருக்கணும். அப்புறம் குரு பகவானை நல்லா கவனிக்கணுங்க. குரு பகவான் அப்படிங்கிறவர் ஜூபிட்டர் பிளானட் இல்லைங்களா? அவர் வந்து ஒரு பூமியை விட 12 மடங்கு ஒரு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர். அதே போல பூமியை விட 64 மடங்கு பெரிய உருவம் அவர்கிட்ட இருக்குங்க. அதனால என்ன நன்மை நமக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவரைக்கும் நம்மளுடைய பூமி தோன்றியதுலேருந்து பல ஆயிரம் முறைகள் பூமியை தாக்கவிருந்த பல விதமான எரி கற்கள்கள், அதே போல வந்து இந்த வான்வெளி தாக்குதல்கள், இதுமாரி வந்து நிறைய ஏதாவது கல் மோதுறதுக்கோ ஏதோ ஒரு பெரிய ஒரு பிளானட் மோதுவதற்கோ ஆஸ்ட்ரோனாய்ட்ஸ் வந்தது அப்படின்னா, அந்த பூமியை விட பார்த்தீங்க அப்படின்னா அதீதமான 60 மடங்கு அதீதமான ஈர்ப்பு சக்தி கொண்டது வந்து இந்த குரு அப்படிங்கிற அந்த பிளானட்டுங்க. அதனால பூமியை சுற்றி அது இருக்கிறதுனால பூமிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்குது. அதனால பூமியை தாக்க வரக்கூடிய பல விஷயங்களை குரு பகவான் தன்னகத்தை இழுத்து காப்பாற்றியிருக்காருங்க. அதனால வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆற்றல் கொண்டவர், வலிமை கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம் குரு பகவானை. அதே போல அந்த குருவினுடைய கிரகத்தினுடைய ஒளி தன்மை நம்ம பூமி மீது படக்கூடிய சமயத்துல பார்த்தீங்கன்னா அதீதமான பல நல்ல விஷயங்கள் ஏற்படுவதற்கு நிறைய இருக்குங்க.
அது பேர் குருவினுடைய அஸ்தமன காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான மாற்றங்கள், சில சிக்கல்கள் நம்ம பூமியில ஏற்படுது. அதே போல குரு பகவானுடைய வக்ர காலம், அந்த சமயத்துல பல நன்மைகள் ஏற்படுது. அதனால தான் இந்த முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவருடைய தன்மையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பல ஆயிரம் வருடங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணி அவருடைய தன்மை என்ன இருக்கு, அதனால இந்த சமயத்துல போனா நம்மளுடைய பாவத்துல போனா அவருக்கு என்ன நன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறத ஒரு பொக்கிஷமாக கொடுத்தது தான் வந்து இந்த குரு பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது. அந்த வகையில உங்க ராசிக்கு இப்ப அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது என்ன பலன்களை வழங்குதுங்கிறத விரிவா பார்ப்போங்க. மகர ராசியாகிய உங்களுக்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி என்ன பலன்களை வழங்குது அப்படிங்கிறத நல்லா கவனிச்சு கேளுங்க. மகர ராசிக்கு குரு பகவான் 3ஆம் பாவத்திற்கும் 12ஆம் பாவத்திற்கும் உடையவர். பொதுவாகவே மகர ராசிக்கு குரு பகவான் ரொம்ப முக்கியம். எல்லா ராசிக்காரங்களுக்கும் முக்கியம், மகர ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு முன்னேற்றம் வேணும், ஒரு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் வேணும், நல்ல மாற்றங்கள் வேணும், அதே மாதிரி நல்ல முதலீடுகள் செய்யணும் அப்படின்னா அதற்கெல்லாம் வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துல நல்ல இடத்துல உட்காந்துருக்கணும் மகர ராசிக்காரங்களுக்கு. இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு கோச்சார ரீதியாக இதுவரை 5ஆம் பாவத்துல இருந்தாரு. இப்போ 6ஆம் பாவத்திற்கு போறார். 6ஆம் பாவம்ங்கிறது மறைவு ஸ்தானம். குரு பகவான் 6, 8, 12 ஆகிய ஸ்தானங்களில் மறைவார். உங்க ராசியிலேருந்து 6ஆம் பாவத்துல இருந்தா உங்கள்ட்ட இருந்து மறைஞ்சிருக்கார் அப்படின்னு அர்த்தம். நான் இப்படி நேரா பார்த்து கொண்டு இருக்கேன், என்னோட பின்பக்கத்துல என்னால பார்க்க முடியாது இல்லையா? அப்போ எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு ஏதோ ஒன்று நடந்து கொண்டு இருக்குன்னா என்னால் அதை கவனிக்க முடியாதது எப்படியோ அதே மாதிரி தான் இப்போ குரு பகவானின் மறைவு ஸ்தானத்தில் போகிறாரே அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது பயமா இருக்கலாம். என்னடா மறைஞ்சிட்டாரா, 6ல போயிட்டாரா, கஷ்டங்களை கொடுப்பாரா, வருத்தங்களை தருவாரான்னா அது ஒரு பக்கம். இதுல என்ன நன்மைனா 12ஆம் அதிபதி மறைவது நல்லது. அதாவது நமக்கு கெடுதல் பண்ணணும்னு நினைக்கிறவன் அவன் நம்மளுடைய கண்ணுலேருந்து அவன் கண்ணுலேருந்து நம்ம மறைஞ்சி இருக்கோம் அப்படின்னா நமக்கு நல்லது தானே அது. அதனாலதான் என்ன சொல்லுவாங்கன்னா பெரியவங்க, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ குரு மறைவது நல்லது. முதல் விஷயம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், அது ஒரு அமைப்பு. 12ஆம் அதிபதி 6ல மறைவது நல்லது. சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு 3ஆம் அதிபதியாக உள்ளவர் இல்லைங்களா, அவர் வந்து 6ஆம் பாவத்தில் மறைவதனாலே முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கடுமையா இருக்கும். கடுமையான போராட்டத்தின் மூலமாகத்தான் முன்னேற்றம் இருக்கும். முன்னேற்றம் இருக்கும், ஆனா முன்னேற்றம் எப்படி இருக்கும்? கடுமையான போராட்டம், ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி நீங்க போராடுவி, அதை போராடி முன்னேறுவீங்க. அப்ப முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறது இல்லை, முன்னேற்றம் உள்ளது. ஆனால் கடுமையான முயற்சியின் பயனாக முன்னேற்றம் கிடைக்கும். இது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு சில இடத்துக்கு கொடுப்பாரு, சிலருக்கு கெடுப்பாரு, சிலருக்கு மறைச்சிருவாரு, சிலருக்கு அருளுவாரு, இது மாதிரி நிறைய விஷயங்களை கொடுப்பார். ஆனால் அவருடைய பார்வைங்கிறத நல்லா விசாரம் பண்ணீங்கன்னா நல்லதை மட்டுமே செய்யக்கூடியது குரு பார்வை. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த குரு பகவான் பார்க்கறத நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த முறை மகர ராசிக்கு அற்புதமான இடங்களை எல்லாம் பார்க்கிறாருங்க. முதல்ல குரு பகவானுக்கான முதல் பார்வை, அதாவது எந்த இடத்த முதல்ல அவர் பார்ப்பாருன்னா ஏழாம் பாவத்தை பார்ப்பார். அதற்கு என்ன பேர்னா சம சப்தம பார்வை, நேர் பார்வை. குரு பகவான்ல எல்லா கிரகமும் பார்க்கும், ஒரு ஏழாம் இடத்தை முதல்ல பார்க்கும். அந்த வகையில குரு பகவானும் பார்க்கிறார். அப்போது மகர ராசிக்கு எந்த இடத்தில் வந்து விழுது அப்படின்னா மகர ராசியினுடைய 12ஆம் வீட்டை பார்க்கிறார். 12ஆம் வீடுங்கிறது மறைவு ஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடுகள் செல்லக்கூடிய ஸ்தானம், முன்னோர்களை சொத்துக்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம், நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை முதலீடு செய்திருக்கக்கூடிய ஸ்தானம். இது எல்லாமே 12ஆம் பாவம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணகர்த்தா உங்களுக்கு குரு தான். அந்த குரு அவர் வீட்டையே பார்க்கிறார். உங்களுக்கு அது 12ஆம் வீடு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த குரு பார்க்கறதுனால என்ன நடக்கும், என்ன நன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல முதலீடுகள் செய்வீங்க. அல்லது முதலீடு செய்திருக்கீங்கன்னா அதன் மூலமாக லாபம் ஏற்படும். வெளிநாடு செல்லணும்னு ஆசையில இருந்தீங்கன்னா வெளிநாடு போயிட்டு வருவீங்க. கடல் கடந்து செல்லக்கூடிய யோகம் உருவாகும். அது மட்டும் இல்ல, முன்னோர்கள் சொத்துக்களும் உங்களுக்கு சீராக வந்து சேரும். ரொம்ப நாளா உங்களுக்கு நஷ்டமாயிடுச்சு, பணம் அவர்கிட்ட கொடுத்தோம் திரும்பியே வரலையேன்னு நினைச்சு கொண்டிருந்தீங்கன்னா அவங்க அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க. இப்படின்னு பல எண்ணற்ற நன்மைகள் உங்களுக்கு நடக்கக்கூடியது இந்த குரு பகவான் பார்க்கறதுனால. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு குரு பகவானினுடைய பார்வை இரண்டு இடத்துல விழுது. அதாவது குரு பகவானுக்கு இது நேர் பார்வை பார்த்தோம் இல்லைங்களா? குரு பகவானுக்கு விசேஷ பார்வை என்னன்னா ஐந்தாம் வீட்டையும் அவர் நின்ற வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டையும் பார்ப்பது விசேஷ பார்வை. அந்த வகையில அவர் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறது.
அதாவது மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டை பார்க்குறாங்க. 10ஆம் வீடு ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் அப்படின்னு பேர். அதனால உங்க தாய் தந்தையருக்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருந்தா மறையும். ஏன்னா அது கர்மஸ்தானம் இல்லையா. அவங்களுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கு, ரொம்ப நாளா ரொம்ப முடியாம இருக்காங்க அப்பா அம்மா அப்படின்னா அவங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருப்பாங்க. மறுபடியும் அவங்களுடைய பழைய சூழ்நிலைகள் மாறும். அது மட்டும் இல்ல, அவங்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு பிரதியுபகாரங்களும் கிடைக்கும். பல நன்மைகள் மகர ராசிக்காரங்களுக்கு பெத்தவங்க மூலியமா கிடைக்கும். அது ஒரு பெரிய சிறப்பான விஷயம். அடுத்ததாக மகர ராசிக்கு இரண்டாம் வீடு. இரண்டாம் வீடுங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், பொருளாதார உயர்வுகளை தரக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்தை குரு பார்க்கிறார். அதனால குரு பார்த்தால் அந்த இடத்துல நன்மைகள், அந்த இடத்துல தனலாபம் ஏற்படும், பொருளாதார உயர்வுகள் ஏற்படும், குடும்பத்திலே நல்ல சந்தோஷங்கள் ஏற்படும் அப்படின்னு இந்த குரு பகவானினுடைய பார்வையினாலே நன்மைகள் அதிகமாக உங்களுக்கு ஏற்படுதுங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் ஏழரை சனி முடியுது உங்களுக்கு. இப்போ நடக்குதே சனி பயிற்சி, நிறைய பேர் இப்போ ஏழரை முடிஞ்சிருச்சு அப்படின்லாம் சொல்றாங்களேன்னா இதெல்லாம் திருக்கணிதம். நாம் கடைபிடிப்பது வாக்கிய பஞ்சாங்கம். அதாவது திருநள்ளாறு சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய திருநள்ளாறு, குரு பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய ஆலங்குடி க்ஷேத்திரம், இது மாதிரி நவக்கிரகத்துக்குன்னு இருக்கக்கூடிய அத்துணை க்ஷேத்திரத்திலையும் வாக்கிய முறைப்படிதான் பஞ்சாங்கத்தை கணனம் செய்து, வாக்கிய முறைப்படிதான் பஞ்சாங்கத்தை நிர்ணயம் செய்து அவங்களுடைய ஆலய திருவிழாக்கள் அனைத்து விதமான சிவராத்திரி முதலான மகோத்சவங்களை அவங்க செய்கிறாங்க. அதனால வாக்கிய முறைப்படிதான் நாமளும் சனி பெயர்ச்சியை அனுஷ்டிக்க வேண்டும். அந்த வகையில சனி பெயர்ச்சி 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான். அதனால இப்போ ஏழரை சனி நடக்குதேன்னு கவலை வேணாம். ஏழரை சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு வெள்ளி தீபம் ஏத்துங்க. முக்கியமானது என்னன்னா, இந்த சமயத்துல இந்த குரு பகவானுடைய மாற்றமான காலத்துல ஐயப்பன் வழிபாடு செய்யணும். மகர ராசிக்காரங்க ஐயப்பன், ஐயனார், சுடலை மாடசாமி, காத்தவராயசாமி, கருப்பண்ணசாமி, சங்கிலி கருப்பன், பேச்சு கருப்பன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய ஆண் தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படட்டும். சிவாய நமக. இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தட்டும். நல்ல அபிவிருத்திகள் ஏற்படணும். செய்தொழிலே நல்ல சிறப்புகள் ஏற்படணும். குடும்பத்திலே தன லாபங்கள் ஏற்படணும். அதே போல குரு பகவானுடைய பரிபூர்ணமான பார்வை நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க.
Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.